ரொம்ப நாளாக நாங்கள் இந்த மருத்துவ சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வயசு, நோயோட தன்மை, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் உங்களோட வைத்திய முறைக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ரொம்ப நாளாக நாங்கள் இந்த மருத்துவ சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பைல்ஸ்க்காக ஃபிஷரு, ஃபிஸ்துலா, இது ரொம்ப வெற்றிகரமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நிறையா வெளிநாடுகள்லேருந்தும் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாடுலேருந்து அதிகமாக கால்ஸ் வரும் எங்களுக்கு. பொதுவாகவே வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த பதிவுகளில் நிறைய ராங் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க மக்கள். அதை வந்து எனக்கு நான் ஏற்கனவே எடுத்துக்கிட்டேன், ஆனால் எனக்கு குணமாகலை, இது வந்து சும்மா, இது பொய், இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஏமாத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நான் கொடுக்கக்கூடிய உணவு கட்டுப்பாடுகள் நின்று மல்லு கட்டுறவங்க உண்டு. இல்லைங்க, நான் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உண்மையான சொல்கிறேன், நீங்கள் பண்ண ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாமல் அது உங்களுக்கு நோய் வந்து குணமாகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஏதாவது நான் சொல்லக்கூடிய சில உணவு கட்டுப்பாடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதும், அது ஈஸியாக குணமாயிரும். 2017லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதே இடத்துல தான் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொடுக்கக்கூடிய மூலிகைச்சாறு 100க்கு 100% உண்மையானது. அதனால் வந்து மக்கள் எந்த உடல்வாக இருந்தாலும் சரி, அது எந்த வகையான உடல்வாக இருந்தாலும் நாம் கொடுக்கக்கூடிய மூலிகைச்சாறு முழுமையாக குணமாகுங்கிறத நான் அடித்தே சொல்லுவேன். என்னோடய அனுபவத்தில் எல்லா வயசுக்காரங்களும் வருவாங்க. 4 வயசு குழந்தைகள் வந்து 98 வயசு வரைக்குமே இங்கே வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. எல்லா வயதினருக்கும் ஒரே மாதிரியான மூலிகைச்சாரா அப்படின்னா அப்படியும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வயசு, அதோட தன்மை, நோயோட தன்மை, அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களோட மூலிகைச்சாறு ரெடி பண்ணி கொடுப்போம். குழந்தைங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வீரியம் குறைவாக, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே அவங்களோட வயசு, நோயோட தன்மை, அதுக்கேற்றாப்புல மருந்து கொடுத்துருவோம். ஆனால் எல்லா வயதுக்காரரும் இங்கே வர்றாங்க. மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறதுன்னா, பைல்ஸ் கம்ப்ளைண்டா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுலாவா ஃபிசரா என்ன பண்ணுது உங்களுக்கு? அதை வந்து உள்ள குருத்து மாதிரி இருக்கிறது, ரத்தம் வர்றது, சீல் வர்றது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஆசனை சுற்றி சத வளர்ச்சி மாதிரி இருக்கிறது, ஒரு பக்கம் வர்றது, அப்படியே வெளியே நீட்டிக்கிட்டு வர்றது. எங்களால் நான் எல்லா இடத்துலையும் நான் போய் பார்த்து என்னால் குணப்படுத்த முடியல. இவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு இவ்வளோ ஆப்ரேஷன் நான் பண்ணிட்டுங்க, வெளியே விட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலை நான் இல்லை. எப்படி எந்த மாதிரி இதை நான் குணப்படுத்துறது, ஈஸியாக குணப்படுத்தணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Sri Karumalaiyan Mooligai வைத்தியசாலை நேரில் வாங்க. ஒரே ஒரு வேளை மூலிகைச்சாறு மட்டும்தான், சரிங்களா? நான் கொடுக்குறது சில உணவு கட்டுப்பாடுகள். உங்களுக்கு அது என்ன கண்டிஷன் இருக்குது, ரொம்ப அன்கண்டிஷன் இருக்குங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் கொடுக்குறது ஒரே ஒரு வேளை மூலிகைச்சாறு, அதில் ஒரு நோய் முழுமையாக குணமாயிடும். இது வந்து நாங்கள் இயற்கையாக வந்து பார்த்தோன்னா இயற்கை உரம் போட்டுனா வந்து நாங்களும் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய வந்து அரசோட கட்டுப்பாட்டில் நாங்கள் இந்த வைத்தியசாலை இயக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா அவங்க கட்டுப்பாடுன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆரோ வாட்டர் அதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால் வந்து இதுதான் நீங்கள் பயன்படுத்தணும் இப்படி தான் சொல்லி அரசோட கட்டுப்பாடு இருக்குது, சில விதிமுறைகள் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் இதை நாங்கள் கொடுத்தாகணும். அதனால் நாங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த மூலிகை எல்லாமே வந்து இயற்கை வேளாண்மை சார்ந்தது, எல்லாமே வந்து சுகாதாரமான முறையில் தான் நாங்கள் இந்த மூலிகை சாறை நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்த உடனே என்ன மாற்றம் தெரியும்? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் உறுதியை சொல்கிறது, வலி அதிகமாக இருக்கா, அது ஒன்று. அடுத்தது ரத்தம் நான் ஸ்டாப்பாக வருது. இந்த ரெண்டுமே கொடுத்து 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் நிற்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு குணமாகும். இது இதோட மாற்றமே, எடுத்த உடனே தெரியக்கூடிய மாற்றங்கள் இதுதான். சில பேர்த்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன டைம் எடுத்துக்கும், ஆனால் கண்டிப்பாக குணமாயிரும். என்னோடய அனுபவத்தில் அறுவை சிகிச்சை ஒரு தடவை மட்டும் கிடையாதுங்க. இல்லைங்க நான் ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், ஒரு ஆப்ரேஷன் கிடையாதுங்க, 2-3 ஆப்ரேஷன் நான் பண்ணிட்டேன், இதை பண்ணி எனக்கு கொஞ்ச காலம் தான் நல்லா இருந்தது, மறுபடியும் திரும்ப எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இல்லை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டினா கையை உள்ள விட்டு பார்க்குறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, இதெல்லாம் நிறைய இருக்குது. அந்தோட வைத்திய முறைக்கும் எங்களோட வைத்திய முறைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. என்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொன்னால் மட்டும் போதும், அதுக்கேற்றாப்புல நாங்கள் வந்து மூலிகைச்சாறு கொடுத்துருவோம். அதனால் வந்து இங்கே பெண்கள் அதிகமாக வருவாங்க. ஏன்னா யாரோட பாதிக்கப்பட்ட இடத்துல நம்ம பார்க்குறது கிடையாது, கையை உள்ள விட்டு பார்க்குறது கிடையாது. அதனால தான் வந்து அவங்க நம்புகிறாங்க. உண்மையான காரணம் அதுதான். நாங்கள் ஒரு வேளை தான் கொடுப்போம், அது என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, அதுலேயும் உங்களுக்கு நோய் முழுமையாக குணமாகும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே குணமாகும். ப்ரெஷரு, சுகரு, தைராய்டு, ஆன்ஜியோ பண்ணியிருக்கேன், கிட்னி டயாலிசிஸ் பண்ணியிருக்கேன், கொலஸ்ட்ராலு, ஆர்த்தோ, இதெல்லாம் இருந்துமே எங்களுக்கு அந்த பிரச்சனையும் இருக்குது. இந்த நிலையிலையும் நாங்கள் அந்த மூலிகை சாறு எடுத்துக்கலாமா? அது தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், குணப்படுத்த முடியும். ரொம்பவே என்னால் முடியலைங்க அப்படின்னு வர்றாங்க, உட்கார முடியாது. நான் வந்து எங்களோட வைத்தியசாலைகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து வருவாங்க, எங்க உட்காருங்க, நான் சில விஷயங்கள் சொல்லுவேன் கேளுங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க என்னால் உட்காரவே முடியாது, பயங்கர வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப முடியாமல் வர்றவங்க நின்றுக்கிட்டு தான் என்ன சில விஷயங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அதனால் ரொம்ப முடியாத சூழ்நிலை, என்னால் வந்து நடக்கக்கூட முடியாதுங்க, என்னால் வரக்கூட முடியாது, இல்லை என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார முடியாது, வலி அதிகமாக இருக்குது, அடுத்த கட்ட நடவடிக்கை நான் வேறு மாதிரி முடிவெடுக்க தோணுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் நம்மகிட்ட எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக இந்த நோயை குணப்படுத்திக்க முடியும். அந்த அந்த முடியாத சூழ்நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட மூலிகைச்சாறு கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த வலி நின்றும். வலி தான் மெயின் இருக்கக்கூடிய பெரிய ஒரு பயம், எல்லாருக்கும் கொடுக்குற பயம் வலி. இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு 3-4 மணி நேரத்தில் ஸ்டாப் ஆயிரும். சில பேர்த்துக்கு அப்போவே ஸ்டாப் ஆகும். எல்லா உணவையும் எடுத்துக்கலாம். உணவு அதாவது நிறையா மக்களுக்கு அதிக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு சந்தேகம், என்னெல்லாம் நான் சாப்பிட்லாம், என்னெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே இது வராமல் இருக்கிறதுக்கு, இல்லை வந்துக்கிட்டதுக்கப்புறம் நோயை குணப்படுத்துறதுக்கு அப்புறம் நான் என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதிக மக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டதுனால எனக்கு அசைவம் சாப்பிட்டதுனால இந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு காலத்தில் எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. சைவம் இருக்கிறவங்களும் இங்கே வரக்கூடாது இல்லை, அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து இதை தவிர்க்கணும், இதை தவிர்க்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பாரம்பரிய உணவு முறைகள் போயிட்டால் கொஞ்சம் நல்லது. இந்த மருந்து எடுத்துக்கிறதுனால ஏதாவது பக்க விளைவுகள் ஏதாவது வருங்களா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நோயினால் வர்றீங்க, அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அருகம்புல் ஜூஸில் ஏதாவது பக்க விளைவு இருக்கா? இல்லை இல்லை, அதே மாதிரி தான் சேம்.
நான் கொடுக்குறது ஆக்சுவலாக நான் ஆரம்பத்தில் சொன்னதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மருந்தே கிடையாதுங்க. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை சாறு, அவ்வளோதான். சரிங்களா? என்ன நோய்க்காக இந்த மூலிகை சாறு நான் தரணும், அந்த நோய் பூரண குணமாகுமே தவிர மற்ற பக்க விளைவுகளை எதையும் ஏற்படுத்தாது. அதிகமாக வலி இருக்குது எனக்கு, எப்போது டக்குன்னு நிற்கும், அதை வந்து அதுதான் அவங்க கேட்குற கேள்வி. சீக்கிரம் குணமாயிருமா, இல்லை ரொம்ப நாள் டைம் எடுத்துக்குமா? என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன் நான். சரிங்களா? 16 மணி நேரம். இது நானாக கண்டுபிடிச்சதில்லை. நான் சொல்கிறது எல்லாமே வந்து நோயாளி நம்மளுடைய மூலிகைச்சாறை எடுத்துக்கிட்டு அவங்களா வந்து சொன்ன விஷயம் இது. எனக்கு நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ரத்தம் வர்றது இதெல்லாம் நின்றுச்சுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது 16 மணி நேரத்தில் நான் பார்த்த ரிசல்ட் இது. அதுக்கப்புறம் ஒரு நாள், ஒரு வாரம், 10 நாள் அப்படி இருக்குது. இந்த மூலிகை எல்லாமே நாங்கள் வந்து எங்களோட தோட்டத்திலே நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம். அது வந்து விவசாயம் பண்ணி அதிலிருந்தே நாங்கள் வந்து எடுத்து எங்களோட மூலிகை சாறை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து வேலிகளில், காடுகள் இருக்கக்கூடிய வேலிகளில் நாங்கள் இந்த மூலிகைகளெல்லாம் பறித்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நாள்பட வந்து பார்த்திங்கன்னா வந்து இது அதிகமாக மக்களுக்கு உபயோகப்படுது அப்படிங்கிறதுனால நாங்களும் எங்கள் தோட்டங்களை விவசாயம் பண்ணி இந்த மூலிகைகளை வந்து உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து மக்களுக்கு இயற்கையான முறையில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு ரசாயன உர கலப்படமும் எதுவும் கிடையாது. உண்மையாலுமே சொல்லப்போனால் வந்து ஒரு 100க்கு 100% இயற்கையோட வேளாண்மை சார்ந்து தான் நாங்கள் இந்த மருத்துவத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் உண்மையா, இந்த மாதிரி கொடுத்து நோயை குணப்படுத்துகிறதெல்லாம் உண்மையா? சித்தா பொறுத்த வரைக்கும் இப்போ இல்லை, 10,000 வருடங்களுக்கு முன்பே, 10,000 வருடங்களுக்கு நம்ம சித்தர்கள், போகர் நிறைய இருக்குது. நிறைய நம்மளுக்கு புத்தகங்கள், நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. நோயை முழுமையாக குணப்படுத்தி கூட வல்லமை சித்தாவில் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் ஒரு சின்ன தலைவலி, சின்ன ஒரு காய்ச்சல் ஏதாவதுன்னா டக்குன்னு அப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பரிசோதனை நிறைய இருக்குது. எப்போ இதெல்லாம் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் நிறைய மக்கள், அது வந்து வெளியிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து எப்போ இங்கெல்லாம் போகிற அதெல்லாம் வந்து உனக்கு நோய் குணமாகுமா, சேலஞ்சு பண்ணிட்டு வந்துட்டு போய் நோய் குணமானவங்க உண்டு. உண்மை இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு வேளை மூலிகைச்சாறு கொடுத்து நோயை குணப்படுத்த முடியும். தாராளமாக வந்து மக்களை வந்து இதை வந்து எடுத்து நோயை குணப்படுத்திக்க முடியும்.